ஆமாம், இப்போ சொல்கிறேன் கிளைமேக்ஸ். உங்கள் பிள்ளை எந்த அளவுக்கு நீங்கள் அன்பு செலுத்துவீங்கன்னா, உங்கள் பிள்ளை தீர்க்காயுசோட ரொம்ப நாள் நல்லா வாழ்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை சோர்ஸையும் பண்ணுவீங்க. கரெக்டாக பிள்ளைங்க பேரில் அமௌண்ட்டு போட்டு வைக்கிறது, பிள்ளைங்களுக்கு வீட்டை கட்டி வைக்கிறது, பிள்ளைகளுக்கு எல்லாமே எல்லாமே சார் எல்லா சேஃப்டியும் பண்ணி வைக்கிறாங்க. ஆமாம், உங்கள் அப்பா, உங்களுக்கு ஒரு அப்பா உண்டு, பரம தகப்பன். அவரும் மெடிக்கல், ஆமாம், மெடிக்கல் இன்சூரன்ஸ்லாம் கெட்டதில்லை. அவர் உங்களுக்கு எதுவுமே வராதபடிக்கு உங்களை பாதுகாக்கிறவர். எத்தனை பேர் புரியுது? ஏன் தெரியுமா? உங்களை நீடித்த நாட்களாய், அப்படின்னா ரொம்ப நாள், ஆமாம், சும்மா வாழ வைக்க மாட்டார். எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் உங்களையும் என்னையும் நீடித்த நாட்களாய் திருப்தியாக்கி அவருடைய ரட்சிப்பை காண்பிப்பாராம். கையை தட்டி ஆமேன், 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 ஆமேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற எல்லா பிரச்சனையும் உங்களை விடுவிச்சு தம்முடைய ரட்சிப்பு காண்பிப்பார். அவருக்கு பேரே ரட்சிப்பின் அதிபதி. ஆமேன். ரட்சிக்கிறதுல அவரை போல அதிபதி யாருமே கிடையாது. எத்தனை புரியுது? ஆமேன். ஆமாம், தேங்க்யூடா. யோசேப்பு, ஆமாம், எகிப்து தேசத்துக்கே அதிபதி. அவன் குடும்பம் ஆசீர்வாதமாக இருந்தது. கரெக்டா? ஆமாம். உங்கள் அப்பா ரட்சிப்பின் அதிபதி. ஆமேன். ஆமாம், நீங்கள் ஆசீர்வாதமாக தான் இருப்பீங்க. தீர்க்காயுசுன்னு கர்த்தர் சொல்லிட்டார்னா அது கஷ்டத்தோடு வாழ்கிற வாழ்க்கை இல்லை. உங்களை சுகப்படுத்தி பலப்படுத்தி உங்கள் குறைய நீக்கி உங்களை ஆசீர்வதித்து உங்களை திருப்தியாக்கி உங்களை தீர்க்காயுசோடு வாழ வச்சா தான் அது கர்த்தருடைய தீர்க்காயுசு. சாதாரண தீர்க்காயுசு தான் மனுஷன் டேப்லெட்டை போட்டு மாத்திரையை போட்டு மருந்தை போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அதை செலவு பண்ணி இதை செலவு பண்ணி சொத்தை பூரா அழிச்சாவது ரொம்ப நாள் வாழ்ந்துட்டு போயிடுவாரேன். புரியுதுங்களா? எத்தனை பேர் புரியுது? ஆ ஆமாம். இந்த உலகத்தில் ஒரு மனுஷன்ட்ட பணம் இருக்கலாம், பேர் இருக்கலாம், புகழ் இருக்கலாம், எல்லாத்தையும் வச்சு இந்த தன்னுடைய ஆயுசு நாட்களை பெருக்கிக்கிடலாம், மாற்றுக்கிறதே கிடையாது. அறுவை சிகிச்சை அது இதுன்னு ட்ரீட்மெண்ட் கொடுத்து தன்னுடைய சம்பாதிச்ச சொத்தை பூரா அழிச்சாது தான் ரொம்ப வருஷமாக உயிரோடு வாழணும்னு வாழ்ந்துட்டு போயிடலாம் சார். ஆனால் திருப்தியாக வாழ்கிறேன்னு ஒன்று இருக்குது. ஆமாம், சொல்லுங்க, நம்ம அப்பா உங்களை என்ன திருப்தியாக வாழ வைப்பார். கையை தட்டி கையை தட்டி ஆமேன். உங்களை நீடித்த நாட்களால் உங்களை திருப்தியாக்கி அவருடைய ரட்சிப்பை உங்களுக்கு காண்பிப்பார். கையை தட்டி ஆமேன், ஆமேன். நீடித்த நாட்களாய் கர்த்தர் உங்களை வாழ வைப்பார். சாதாரண இல்லை, உங்களை திருப்தியாக்கி வாழ வைப்பார். ஆமேன். அப்போத்தான் நீடித்த நாட்கள் வாழ்றதுல அவசியமே இருக்கும். ஆமேன், ஹல்லேலூயா, ஆமேன், ஆமேன். ஏனென்றால் நீங்கள் அவருக்கு சாட்சிகள், நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சி. எத்தனை பேர் நம்புறீங்க? அப்படியே இந்த ஆசீர்வாதம் உங்கள் மேலே அப்படியே வந்து தங்கட்டும். ஆமேன், ஆமேன். இது தேவன் உங்களுக்கு குறித்த தீர்க்க தரிசனம்.
இது உங்களுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம். நீடித்த நாட்களாய் உங்களை திருப்தியாக்கி, ஆமேன், அவருடைய ரட்சிப்பை உங்களுக்கு காண்பிப்பார். ஆமேன், ஆமேன். நம்ம தேவனை விட்டு பிரிஞ்சிருந்தப்போ எவ்வளோக்குள்ள ஒரு ரட்சிக்கப்படாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோமோ, எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ, ரட்சிக்கப்பட்ட பிறகு எல்லா பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிப்பது தான் அவருடைய திட்டமே. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். நான் அதை விசுவாசிக்கிறேன்.